இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம் அப்படின்னு இருந்தேன். அதாவது என்னென்னா, இந்த கதை அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த படத்துடைய கதை எப்படி இருந்திருக்கும்? ஒரு பாம்பேயில் ஒரு பெரிய டானாக இருக்கார். அவர் வந்து இங்கே ஆட்டோ ஓட்டுறாரு. ஆட்டோ ஓட்டும் போது யாருக்குமே தெரியல ஒரு பெரிய டான் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து தெரியுமா அவர் பாம்பேயில் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி கதை இருந்தது. இப்படியெல்லாம் தான் நம்ம படம் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த கதை உருவான விதம் இருக்குல்ல, அந்த உருவான விதம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது என்னென்னா, ஹம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் நம்ம அமிதாப் பச்சன் சாரோட படம் படம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி படம் பண்ணும்போது அந்த படத்துலேருந்து ஒரு சீன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த படத்தோட டேரக்டர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சீன் இருக்குது. அதாவது என்னென்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இது ஆஃபீஸரை போய் சந்திச்சு இந்த தம்பிக்கு போலீஸ் வேலை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு ஷாட் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த சீன் நல்லா அந்த சீன் நல்லா இருக்குது, ஏதாவது டெவலப் பண்ணலாம் வேணும்னா அந்த படத்தில் அதை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஹம்ல ஹம்ல வந்து போலீஸாக இருக்கிறது யாருன்னா இவர் தான், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். ஸோ.